Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா under water welding. தண்ணீருக்கு அடியில் இந்த வெல்டிங்ஸ் வந்து எப்படி வந்து பண்ணுறாங்க, இப்படி தண்ணிக்குள்ளே வெல்டிங் பண்ணக்குள்ளே நமக்கு ஏதாவது எலக்ட்ரிக் ஷாக்லாம் வந்து ஏற்படாதா, ஸோ இதை பற்றின சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வெல்டிங் அப்படின்னா வந்து என்ன? வெல்டிங் அப்படிங்கிறது வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியாக வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த ஹீட் எனர்ஜியை பயன்படுத்தி ரெண்டு மெட்டலை வந்து ஜாயின் பண்ணுறது தான் வந்து வெல்டிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெல்டிங் மிஷின்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இந்த வெல்டிங்கை பயன்படுத்தக்குள்ள நமக்கு ஏன் எலக்ட்ரிக் ஷாக் வந்து ஏற்படுறதில்லை அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக அதை பற்றி புரியும். இப்போ நம்ம வந்து அண்டர் வாட்டர் வெல்டிங்கை பற்றி வந்து பார்க்கலாம். அண்டர் வாட்டர் வெல்டிங் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, தண்ணீருக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டலை ஜாயின் பண்ணணும், ஒரு ஒர்க் பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சங்கம் வந்து இந்த டைப் ஆஃப் வெல்டிங் வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த அண்டர் வாட்டர் வெல்டிங் வந்து ஹைப்பர் பேரிக் வெல்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்பர் பேரிக் அப்படின்னா என்னென்னா ஒரு ஹை ப்ரெஷர்ஸ் வெல்டிங் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அண்டர் வாட்டர் வெல்டிங்கில் வந்து ரெண்டு டைப் இருக்குது மேஜராக. ஒன்று என்னென்னா வெட்டு வெல்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ட்ரை வெல்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ வெட்டு வெல்டிங் அப்படிங்கிறது வந்து நேரடியாக தண்ணீருக்கு அடியில் போய் தண்ணி உள்ளே நேரடியாக வெல்டிங் வந்து பண்ணுறது வந்து வெட்டு வெல்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரை வெல்டிங் அப்படின்னா என்னென்னா தண்ணீருக்குள்ளே தான் இந்த ட்ரை வெல்டிங் வந்து பண்ணுவாங்க. ஆனால் தண்ணீருக்குள்ளேயே வந்து ஸோ எந்த இடத்துல வெல்டு பண்ண போகிறாங்களோ அந்த இடத்த மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வந்து தண்ணியை அகற்றிட்டு அந்த இடம் ட்ரை பண்ணிட்டு பண்ணுறது தான் வந்து ட்ரை வெல்டிங் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு வெல்டிங்கோட ப்ராசஸிங் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வெட்டு வெல்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெல்டிங் பண்ணுறக்கூடிய அந்த வெல்டர்ஸ் வந்து நல்ல ஒரு ட்ரைனிங் ட்ரைனிடாக இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ் தான் வந்து இந்த வெல்டிங் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்க வெல்டிங் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி ஷீல்டோட தான் வந்து கீழே தண்ணிக்குள்ளே வந்து இறங்குவாங்க. இப்போ நம்ம ஒரு வெல்டிங் வந்து ஒரு இடத்துல பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு அந்த எலக்ட்ரோடு வந்து தேவைப்படும் வெல்டு பண்ணுறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வெல்டிங் பண்ணுறதுக்கு பவர் சப்ளை தேவைப்படும் நமக்கு. ஸோ அந்த பவர் சப்ளை பார்த்திங்கன்னா வெல்டிங் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து மேல் புறத்தில் தான் வந்து பவர் சப்ளை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அங்கேருந்து தான் கரண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ இந்த வெல்டிங்ஸ் வந்து எப்படி நடக்குது, இப்போ நம்ம கரண்ட்டு கொடுக்கறதுனால வெல்டிங் எப்படி நடக்குதுன்னா, ஸோ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்மளே வந்து ஒரு கரண்ட்டு ப்ளஸ் மைனஸ் இருக்குது அப்படின்னா அது ரெண்டையும் டச் பண்ணோன்னா அந்த இடத்துல ஒரு ஷார்ட் சர்க்யூட் வந்து உருவாகும். ஷார்ட் சர்க்யூட் அப்படின்னா அந்த ப்ளஸ் மைனஸை வந்து நம்ம டச் பண்ணக்குள்ளே அங்கே கரண்ட் வந்து அதிகப்படியாக உடனே ஃப்ளோ ஆகும். அந்த ஃப்ளோ ஆகுறதுனால அந்த இடத்துல வந்து ஆர்க்கு ப்ரொடியூஸ் ஆகிறது தான் ஷார்ட் சர்க்யூட் அப்படின்னு சொல்கிறோம். வீட்டிலலாம் அது மாதிரி தான் நம்ம ஃபேஸ் நியூட்ரல்லாம் எங்கேயாவது டச் ஆகிடுச்சுன்னா பொட்டுன்னு வெடித்து பிரேக்கர் வந்து ட்ரிப் ஆகும். சேம் அதே கான்செப்ட் தான் இந்த வெல்டிங் ப்ராசஸில் வந்து இந்த வெல்டிங் மிஷின்ஸ்லாம் வந்து பயன்படும். இப்போ நீங்கள் ஒரு எலக்ட்ரோடை வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோடை பயன்படுத்தி ஸோ இந்த ப்ளஸ்ஸையும் மைனஸையும், அதாவது ஒர்க் பீஸில் வந்து ப்ளஸ் இருக்கும், நம்ம எலக்ட்ரோடோட வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கும். ஸோ அதை ரெண்டையும் டச் பண்ணக்குள்ளே அந்த இடத்துல கரண்ட்டு ஃப்ளோ ஆகுது, அதனால் ஒரு ஆர்க்கு ப்ரொடியூஸ் ஆகுது, அந்த எலக்ட்ரோடு பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகும். ஸோ இது வெல்டிங்கோட ஒர்க்கிங்.
இப்போ நமக்கு இந்த அண்டர் வாட்டர் வெல்டிங்கில் ஏற்படுற சந்தேகம் என்னென்னா, தண்ணீருக்கு அடியில் வந்து இந்த வெல்டிங் எப்படி நடக்குது? தண்ணிக்குள்ளே போயிட்டாலே நெருப்புலாம் பார்த்தீங்கன்னா அணைஞ்சிரும். ஸோ அதனால் அந்த இடத்துல ஆர்க் எப்படி வந்து ப்ரொடியூஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, தண்ணீர் அப்படிங்கிறதுனாலே லோ ரெசிஸ்டன்ஸ் இருக்கக்கூடியது, கரண்ட்டை வந்து அதிகமாக கடத்தக்கூடியது. அப்படி இருக்கக்குள்ள அந்த இடத்துல கரண்ட்டை நம்ம உள்ளே போய் நம்ம ஷார்ட் பண்ணக்குள்ள அங்கே வந்து கரண்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகாதா, அப்போ அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிக்காதா அப்படிங்கிற இந்த காமன் கொஸ்டின்ஸ் வந்து உருவாகலாம். இந்த வெல்டிங்ஸ் வந்து பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆப்ரேட்டர் வந்து வெல்டிங் மிஷின்ஸில் வந்து இருப்பாங்க. இப்போ இதுக்கு பயன்படுத்தக்கூடிய கரண்ட்டை கேரி பண்ணி எடுத்துக்கக்கூடிய அந்த ஒயர்ஸ்லாம் வந்து ஃபுல்லி இன்சுலேட்டட் ஒயராக இருக்கும். அதாவது தண்ணி வந்து கொஞ்சம் கூட உள்ளே போகாத, லீக் ஆகாத இன்சுலேட்டட் ஒயராக இருக்கும். அதே போல் இந்த வெல்டிங்க்கு பயன்படுத்தக்கூடிய அந்த எலக்ட்ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ட்ரை கண்டிஷனில் பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரோடை விட ரொம்ப இன்சுலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய எலக்ட்ரோடாக வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ அவங்க வெல்டிங் பண்ண ஆரம்பிக்கக்குள்ள அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸும் ஜாயிண்ட் ஆகக்குள்ள கரண்ட் ஃப்ளோ அதிகமாக ஏற்படுது. அதனால் ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. சரி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆர்க் வந்து தண்ணிக்குள்ளே எப்படி ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். ஸோ அந்த இடத்துல டச் பண்ணக்குள்ளே ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்போது கேஸஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கேஸ் வந்து என்ன செய்யுதுன்னா தண்ணீரை வந்து அந்த ஆர்க்குக்கு உள்பகுதியில் வந்து போக விடாமல் தடுத்துக்கும். அப்போ வெல்டிங் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஹீட் எனர்ஜி ஃபுல்லாக கண்டினியூவாக உருவாகும். ஸோ அந்த இடத்துல வந்து ட்ரை கண்டிஷன் ஆகிடும். அங்கே வந்து ஃபுல்லாக வெல்டிங் வந்து ஏற்படுது. ஸோ இப்படி தான் வந்து அண்டர் வாட்டரில் அந்த வெல்டிங்ஸ் வந்து வர நடக்குது. தண்ணிக்குள்ளேயும் ஆர்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகுறது. அண்டர் வாட்டர் வெல்டிங்கை பொறுத்தவரைக்கும் டிசி சப்ளை தான் இதில் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ ப்ளஸ் மைனஸ் பொலாரிட்டி இருக்கக்கூடிய டிசி சப்ளை தான் பயன்படுத்துவாங்க. ஏன் இதில் டிசி சப்ளை பயன்படுத்துகிறாங்க, ஏசி ஏன் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னா, டிசி அப்படின்னாலே வந்து அது வந்து ஒரு டைரக்ட் கரண்ட். ஸோ அதோட கரண்ட் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ கான்ஸ்டன்ட் கரண்ட் அப்படிங்கிறதுனால தான் டைரக்ட் கரண்ட் சொல்லுவாங்க. ஏசி அப்படிங்கிறது அல்டர்னேட்டிவ் கரண்ட், அதோட வேல்யூ வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஃப்ளக்சுவேஷன் ஆகும். ஸோ ஹெட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ டிசியை பொறுத்த வரைக்கும் ஃப்ளக்சுவேஷன் கிடையாது. ஸோ கான்ஸ்டண்ட்டான கரண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால வெல்டிங் பண்ணக்குள்ள கான்ஸ்டண்ட்டான கரண்ட் இருக்கிறதுனால கரண்ட் ஃப்ளோ வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், வெல்டிங்கும் வந்து ப்ராப்பராக வந்து நடக்கும். ஸோ அதனால தான் இந்த அண்டர் வாட்டர் வெல்டிங்கில் மோஸ்ட்லி வந்து டிசி கரண்ட்ஸை தான் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அடுத்தது வந்து இப்படி வெல்டிங் வந்து பண்ணக்குள்ள எலக்ட்ரிக் ஷாக் வந்து ஏற்படாதா அப்படிங்கிறது தான். பொதுவாக வெல்டிங் மிஷின்ஸில் வந்து நம்ம வெல்டிங் வந்து பண்ணக்குள்ள எலக்ட்ரிக் ஷாக் வந்து ஏற்படாது. ஸோ வெல்டிங் மிஷின்ஸ்லேருந்து வரக்கூடிய அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் கம்மியாக இருக்கும், கரண்ட்டு தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கரண்ட் அதிகமாக இருக்கனால தான் அந்த கரண்ட் அதிக ஃப்ளோ ஆகுறதுனால அங்கே வந்து ஸ்பார்க் வந்து ஏற்படுது. அதே வோல்டேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் அப்படிங்கிறது வந்து சீக்கிரம் வந்து நமக்கு வந்து ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லி இன்சுலேஷன் பண்ண மெட்டீரியல்ஸ் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த வெல்டர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி ஷீல்டோடு தான் இருக்கிறதுனால எலக்ட்ரிக் ஷாக் வந்து தண்ணிக்குள்ளேயும் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. ஸோ அடுத்தது ட்ரை வெல்டிங். இப்போ அண்டர் வாட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை வெல்டிங் அப்படிங்கிறதும் பண்ணுவாங்க. இப்போ ட்ரை வெல்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெல்டிங் எப்படி தண்ணிக்குள்ளே பண்ணுவாங்கன்னா, இப்போ எந்த இடத்துல நீங்கள் வெல்டு வந்து பண்ணணுமோ அந்த இடத்த வந்து ஃபுல்லாக ட்ரை ஆக்கணும். ஸோ அந்த ட்ரை ஆக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா ஒரு சேம்பர் வந்து அது மேலே வந்து பயன்படுத்துவாங்க. சேம்பர் அப்படின்னா ஸோ வெல்டு பண்ண இடத்துக்குள்ளே ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அதுலேருந்து தண்ணியை வெளில எடுக்கணும் அவங்க. ஸோ அதை எடு தண்ணியை வெளில எடுத்தால் தான் உள்ளே வந்து ட்ரை ஆகும். அப்படி தண்ணி எடுக்கிறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த சேம்பரில் ஒரு பகுதியில் வந்து ஆக்சிஜன் ஹீலியம் கேஸஸை வந்து ஹை ப்ரெஷரில் வந்து ஃபுல்லப் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இன்னொரு பகுதி வழியாக வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷரில் வெளில போயிடும். ஸோ அப்படி வெளில போய் தண்ணி போனதும் ஸோ அந்த இடத்துல வந்து ட்ரை கண்டிஷனில் வெல்டு வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த ப்ராப்பரான வெல்டிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நடக்கும். ஸோ ஆனால் இந்த மாதிரியான ட்ரை வெல்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான கண்டிஷனில் தான் வந்து பண்ணுவாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த அண்டர் வாட்டர் வெல்டிங் அப்படிங்கிறது வந்து எப்படி நடக்குது, ஸோ அதில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்களுக்கான பதில் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது இதில் இன்னும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம், சீக்கிரம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.